தமிழ்நாடு அரசு பரிந்துரை செய்து நான்கு நாட்களாகியும் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளரை பணியிடை நீக்கம் செய்யாததற்கு பேராசிரியர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பெரியார் பல்கலைக்கழக ஆட்சி மன்ற குழு கூட்டமும் உறுப்பினர் பதவிக்கான தேர்தலும் ஒன்றாக சேலத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய பேராசிரியர்கள் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்ய தமிழ்நாடு அரசு பரிந்துரை செய்த பின்னரும் இதுவரை பணியிடை நீக்கம் செய்யாமல் அவருக்கு மருத்துவ விடுப்பு அளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் தேர்தலை அவசர அவசரமாக நடத்த வேண்டியதன் அவசியம் குறித்து கேள்வி எழுப்பி பொருளே இல்லாமல் கூட்டம் நடத்துவதற்கும் கடும் எதிர்ப்பை பதிவு செய்தனர். அதற்கு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் பதிலளிக்க மறுத்ததால் இருதரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து பல்கலைக்கழக ஆசிரியர் ஒருங்கிணைப்பு குழுவினர் இருபதற்கும் மேற்பட்டோர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கிறோம், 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 பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை கண்டிக்கிறோம். தொனியில் பதில் அளிக்க முடியாது என்று பதில் கொடுத்த துணைவேந்தரை கண்டிக்கிறோம்.
மிரட்டல் தொனியில் பதில் அளிக்க முடியாது என்று பதில் கொடுத்த துணைவேந்தரை கண்டிக்கின்றோம்.
ஒன்று தேர்தலை நடத்துங்கள், அல்லது கூட்டத்தை நடத்துங்கள் என்று.
ஒன்று தேர்தலை நடத்துங்கள் அல்லது கூட்டத்தை நடத்துங்கள் பதிவாளர் பொறுப்பு அவர்களை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் வந்து வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிட்டையர் ஆக போறாரு. நேற்றோடு பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அவருக்கு நேற்று வயசு அறுபது வயசு முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. அவ்வாறு முடியும் பட்சத்தில் நேற்று மெடிக்கல் லீவுன்னு சொல்றாங்க. ஒரு அரசாங்க ஊழியர், அரசு ஊழியர் சூப்பர் அன்வேஷனில் ஒரே ஒரு நாள் மட்டும் தான் லீவ் கிடைக்கணும், மெடிக்கல் லீவ்லாம் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து அவருக்கு வந்து நேற்று மெடிக்கல் லீவ் கொடுத்துட்டு இன்றைக்கு வந்து அவர் இன்னும் இதுவரை இது நாள் வரை அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாமல் சஸ்பெண்ட் பண்ணாமல் அவரை வந்து வெளியில் இது பண்ணி நடமாட விட்டுருக்காங்க. இது எந்த வகையிலே வந்து தவறான ஒரு செயல்.
ஆட்சி பேரவை கூட்டமா இல்லை விசியினுடைய அதிகார பேரவை கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம் சார். சார் எதுக்குமே பதில் சொல்ல சார். மாறா தமிழக அரசு பணி பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ஒரு பேராசிரியர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டால் அது நாங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
பல்கலைக்கழக துணைவேந்தர் மாண்புமிகு மாண்புமிகு துணைவேந்தர் மாண்பு குறைந்து ஒரு பேராசிரியரை ஒருமையில் பேசக்கூடிய அளவிற்கு தரம் தாழ்ந்திருக்கிறது இந்த பல்கலைக்கழகம். கூட்டத்தின் நோக்கம் அவர்கள் முன்பே திட்டமிட்டிருக்கக்கூடிய சில தீர்மானங்களை இங்கே முன்மொழிந்து நிறைவேற்றிக் கொள்ள முனைகிறார்கள் என்று நாங்கள் அச்சப்படுகிறோம்.
பெரியார் பல்கலைக்கழகத்தில் இணைவு பெற்ற அந்த தனியார் ப கல்லூரியிலிருந்து ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற உள்நோக்கம் இருப்பதாக நாங்கள் பல்கலை சங்கத்தினுடைய சார்பாக நாங்கள் நினைக்கின்றோம்.
சிண்டிகேட் உறுப்பினருக்கான தேர்தலை முறையாக நடத்தவில்லை என்றும் துணைவேந்தர் தனக்கு ஆதரவான நபரை தேர்ந்தெடுக்க முயற்சிப்பதாகவும் ஆசிரியர் ஒருங்கிணைப்பு குழுவினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.